நேற்று மாலை நேர தரவுகளின்படி பொறியியல் படிப்புகளில் சேர ஏறத்தாழ 3 லட்சம் மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர். இவர்களுக்கு ஜூலை முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் கலந்தாய்வு தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது.
பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் 7ஆம் நாள் தொடங்கியது. நேற்றுடன் விண்ணப்ப பதிவு நிறைவு பெற்ற நிலையில் நேற்று மாலை நேர தரவுகளின்படி 2,98,425 பேர் விண்ணப்பங்களை பதிவு செய்துள்ளனர். கிட்டத்தட்ட 3 லட்சம் விண்ணப்பங்கள் குவிந்துள்ள போதும் இதற்காக கட்டணம் செலுத்தி சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்பவர்கள்தான் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படுவார்கள். அந்த வகையில் 1,33,805 மாணவர்களும் 1,10,363 மாணவர்களும் என மொத்தம் 2,44,168 மாணவ மாணவிகள் விண்ணப்ப கட்டணம் செலுத்தியுள்ளனர். இவர்களில் 2,24,102 பேர் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்துள்ளனர். சான்றிதழ்களை நாளை மறுநாள் வரை பதிவேற்றம் செய்ய காலம் உள்ளது. பொறியியல் படிப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை என்கிற குற்றச்சாட்டு இருக்கும் நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்காக மாணவ மாணவிகள் மிகுந்த எண்ணிக்கையில் ஆர்வம் காட்டியுள்ளனர். தற்போது செயற்கை நுண்ணறிவு தரவு அறிவியல் சார்ந்த படிப்புகளை முடிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடப்பதால் அத்தகைய படிப்புகளில் சேர மாணவர்கள் ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் இம்மாதம் 10ஆம் நாள் முதல் 20ஆம் நாள் வரை சரிபார்க்கப்பட்டு 27ஆம் நாள் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். தரவரிசை பட்டியலை வெளியிடும் போதே கலந்தாய்வு குறித்த நாள் அறிவிக்கப்படும். ஜூலை முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்தில் கலந்தாய்வு தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொறியியல் படிப்புகளைப் போல் பிஆர்க் படிப்புக்கான நாடா நுழைவுத் தேர்வு ஜூன் மாத இறுதியில் நடைபெற இருப்பதால் பிஆர்க் படிப்புக்கான இணையதள விண்ணப்ப பதிவு மற்றும் சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய 30 வரை கால நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது.